Vitamin D நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். போன் ஃபார்மேஷன்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்ணுது. ஸோ அது மேஜர் ஒர்க் அப்படின்னு சொன்னாலும் மற்ற சில ஒர்க்ஸும் பண்ணுது. முக்கியமா சொல்லணும்னா நம்ம immunity level immunity level improve பண்றதுக்கு வைட்டமின் டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்றதுக்கும் வைட்டமின் டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இருக்கு. அண்ட் நம்மளோட பாடியில ஸ்ட்ரென்த், மசில் பில்டிங்க்கும் வைட்டமின் டி, எஸ்பெஷலி நம்ம போன்ஸ்க்கு அரௌண்ட் இருக்கிற மசில் பில்டிங்க்கும் வைட்டமின் டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூட்ரியண்டா நம்ம எடுத்துக்கலாம். வைட்டமின் டி வந்து ஒரு ஃபேட் சாலிபிள் வைட்டமின் சொல்லுவாங்க. அதாவது கொழுப்புல கரையக்கூடிய வைட்டமின். ஸோ எந்தெந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் கொழுப்பு இருக்குதோ அந்த எல்லா உணவுப் பொருட்கள்லையுமே வைட்டமின் டி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆஹ் நீங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம். எல்லா நான்வெஜ் வெஜ் ஃபுட்லையுமே முட்டையில இருந்து ஆஹ் மீன்ல இருந்து மீட் வரைக்கும் எல்லாத்துலயுமே வந்து வைட்டமின் டி இருக்கு. அதே மாதிரி ஆஹ் நம்ம வெஜிடேரியன் சோர்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் பால், பால் சார்ந்த பொருட்கள் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுல வந்து ஃபேட் இருக்கு, அதுலயுமே வைட்டமின் டி இருக்கு. அது மட்டும் இல்லாம நட்ஸ்லயும் வந்து வைட்டமின் டி இருக்கு. வைட்டமின் டி ஆஹ் குறைபாடு வந்து இப்போ ரொம்ப நிறைய இருக்கு. நம்ம ஈவன் நாங்க ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்லையே பாத்தீங்கன்னா Health செக்அப் வரல முக்காவாசி பேருக்கு வந்து வைட்டமின் டி குறைபாடு இருக்கு. ஸோ இந்த வைட்டமின் டி குறைபாடுனால நமக்கு எலும்பு சத்து மட்டும் இல்லாம மற்ற நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது அந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறைய வர்றதுனால ரெண்டே வழிதான் அதுக்கு இருக்கு. ஒண்ணு வந்து வைட்டமின் டி அதிகமா இருக்கிற உணவுப் பொருட்களை நல்லா எடுத்துக்கணும். இன்னொன்னு வந்து சன் எக்ஸ்போஷர், அதாவது வெயில்ல நம்ம வெயில் வந்து நம்மளுடைய ஆஹ் தோல்ல படும்போது நம்ம பாடியே வந்து ஆஹ் வைட்டமின் டி ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுக்கு அது இந்த ரெண்டு வழியை தவிர வேற எந்த வழியும் வந்து வைட்டமின் டி ஆஹ் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இந்த சன் மூலமா எப்படி நம்ம உடம்பு வைட்டமின் டி தயாரிக்குன்னா, நம்ம தோல் மேல் பகுதியில நம்ம சன் ரேஸ் வந்து படும்போது நம்ம தோலுக்கு அடியில இருக்கிற கொலஸ்ட்ரால் வந்து ஆஹ் நம்ம அந்த சன் ரேஸை வந்துட்டு வைட்டமின் டியா கன்வெர்ட் பண்ணுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான சன் ரேஸ் இருக்கு. ஒன்னு வந்து யூவிஏ அண்ட் யூவிபின்னு இருக்கு. ஸோ இதுல யூவிபி ரேஸ் தான் வந்து வைட்டமின் டி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த யூவி யூவிபி சன் கதிர்கள் எப்போ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னா அதோட வீச்சு ஜாஸ்தியா இருக்கும். அந்த டைம்ல தான் நம்ம வந்து நம்ம ஸ்கின்னை நம்ம கொஞ்ச நேரம் வந்து சன்ல வந்து எக்ஸ்போசர் பண்ணாலே நம்மளோட பாடியே அதுக்கு தேவையான வைட்டமின் டியை வந்து தயாரிச்சுக்கும்.
இது வந்து நம்ம W H O அந்த மாதிரி கைட்லைன்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஆறுநூறுல இருந்து எட்நூறு இன்டர்நேஷனல் யூனிட், அதோட யூனிட் அது வந்து நார்மலா ஒரு ஹியூமனுக்கு தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து ஆரோக்கியமான எலும்புகளுக்கும் ஆரோக்கியமான உடல் நலத்திற்கும் வந்து தேவையான வைட்டமின் டியோட அளவு. வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறதுக்காக நம்ம ரத்த ரத்த டெஸ்ட் பண்றோம் இல்லையா, அதோட ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்கு. இப்போ பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முப்பதுக்கு கீழே வந்துட்டாலே அது வந்து குறைவான வைட்டமின் டின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல உங்களோட டெஸ்ட் வந்து உங்களை வந்து இருபது இருபத்தஞ்சு அதுல அதுக்கும் குறைவா கேட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட் வந்து ஒரு தேவையா இருக்கு. சப்ளிமெண்ட் எடுத்துட்டு அதை வந்து அந்த உடனடி தேவையா சப்ளிமெண்ட் எடுத்து அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாழ்நாள் முழுக்க அந்த குறைபாடு திருப்பி ஏற்படாம இருக்கிற இருக்கிறதுக்கு நீங்க வந்துட்டு அஹ் விட்டமின் டி அதிகமா இருக்கிற உணவுகளை உங்க சாப்பாட்டுல தொடர்ந்து சேர்த்துக்கணும். அது அது மட்டும் இல்லாம கொஞ்சம் வெயில்லையும் போற பழக்கத்தையும் கொண்டு வரணும்.